வெற்றிகளைத் தரும் கால பைரவர் நூற்றி எட்டு போற்றி ஓம் பைரவனே போற்றி ஓம் பயநாச்சகனே போற்றி ஓம் அஷ்டரூபனே போற்றி ஓம் அஷ்டமி தோன்றலே போற்றி ஓம் அயன் குருவே போற்றி ஓம் அறக்காவலனே போற்றி ஓம் அகந்தை அழிப்பவனே போற்றி ஓம் அடங்காரின் அழிவே போற்றி ஓம் அற்புதனே போற்றி ஓம் அசிதாங்க பைரவனே போற்றி ஓம் ஆனந்த பைரவனே போற்றி ஓம் ஆலய காவலனே போற்றி ஓம் இன்னல் பொடிப்பவனே போற்றி ஓம் இடி காட்டில் இருப்பவனே போற்றி ஓம் உக்ர பைரவனே போற்றி ஓம் உடுக்கை ஏந்தியவனே போற்றி ஓம் உதிரம் குடித்தவனே போற்றி ஓம் உன்மத்த பைரவனே போற்றி ஓம் முரங்கையில் காப்பவனே போற்றி ஓம் ஊழ்வினை தீர்ப்பவனே போற்றி ஓம் எல்லை தேவனே போற்றி ஓம் எளிதில் இறங்குபவனே போற்றி ஓம் கபாலதாரியை போற்றி ஓம் கங்கால மூர்த்தியை போற்றி ஓம் கர்வபங்கனே போற்றி ஓம் கல்பாந்த பைரவனே போற்றி ஓம் கதாயுதனே போற்றி ஓம் கனல் வீசும் கண்ணனே போற்றி ஓம் கருமேக நிரனே போற்றி ஓம் கட்வாங்கதாரியே போற்றி ஓம் கலவை குலைப்போனே போற்றி ஓம் கருணாமூர்த்தியே போற்றி ஓம் கால பைரவனே போற்றி ஓம் காபாலிகர் தேவனே போற்றி ஓம் கார்த்திகையில் பிறந்தவனே போற்றி ஓம் காலாஷ்டமிநாதனே போற்றி ஓம் காசிநாதனே போற்றி ஓம் காவல் தெய்வமே போற்றி ஓம் கிரோத பைரவனே போற்றி ஓம் கொன்றை பிரியனே போற்றி ஓம் சண்ட பைரவனை போற்றி ஓம் சட்டை நாதனே போற்றி ஓம் சம்ஹார பைரவனை போற்றி ஓம் சங்கடம் தீர்ப்பவனே போற்றி ஓம் சிவத் தோன்றலே போற்றி ஓம் சிவாலயத்து இருப்போனே போற்றி ஓம் சிக்ஷகனே போற்றி ஓம் சீர்காழித்தேவனே போற்றி ஓம் சுடர் சுடர்ச்சடையனே போற்றி ஓம் சுதந்திர பைரவனே போற்றி ஓம் சிவாம்சனே போற்றி ஓம் சுவேச்சா பைரவனே போற்றி ஓம் சூளதாரியே போற்றி ஓம் சூழ்வினை அறுப்பவனே போற்றி ஓம் செம்மேனியனே போற்றி ஓம் கேத்திரபாலனே போற்றி ஓம் தட்சனை அழித்தவனே போற்றி ஓம் தலங்களின் காவலனே போற்றி ஓம் தீது அழிப்பவனே போற்றி ஓம் துர்சொப்பன நாசகனே போற்றி ஓம் தெற்கு நோக்கனே போற்றி ஓம் தைரியமளிப்பவனே போற்றி ஓம் நவரசரூபனே போற்றி ஓம் நரசிம்ம சாந்தனே போற்றி ஓம் நள்ளிரவு நாயகனே போற்றி ஓம் நரகம் நீக்குபவனே போற்றி ஓம் நாய்வாகனே போற்றி ஓம் அருள்வோனே போற்றி ஓம் நிமலனே போற்றி ஓம் நிர்வாணனே போற்றி ஓம் நிறைவழிப்பவனே போற்றி ஓம் நின்றருள்வோனே போற்றி ஓம் பயங்கர ஆயுதம் போற்றி ஓம் பகையளிப்பவனே போற்றி ஓம் பரசு ஏந்தியவனே போற்றி ஓம் பலிபீடத்து உறைவோனே போற்றி ஓம் பாபம் தீர்ப்பவனே போற்றி ஓம் பாலபைரவனே போற்றி ஓம் பாம்பனிந்த தெய்வமே போற்றி ஓம் பிரளய காலனே போற்றி ஓம் பிரம்மச்சிரச்சேதனே போற்றி ஓம் பூஷண பைரவனே போற்றி ஓம் பூதங்களின் நாதனே போற்றி ஓம் பெரியவனே போற்றி ஓம் பைராக்கியர் நாதனை போற்றி ஓம் மலநாச்சகனே போற்றி ஓம் மகோதரனை போற்றி ஓம் மகாபைரவனே போற்றி ஓம் மலையாய் உயர்ந்தவனே போற்றி ஓம் மகா குண்டலனே போற்றி ஓம் மார்தாண்ட பைரவனே போற்றி ஓம் முக்கண்ணனே போற்றி ஓம் முக்தி அருள்வோனே போற்றி ஓம் முனீஸ்வரனே போற்றி ஓம் மூலமூர்த்தியே போற்றி ஓம் யமவாதனை நீக்குபவனே போற்றி ஓம் யாவர்க்கும் எளியவனே போற்றி ஓம் ருத்ரனே போற்றி ஓம் ருத்ராட்சதாரியே போற்றி ஓம் பைரவனி போற்றி ஓம் வடுகோநாதனே போற்றி ஓம் வடகிழக்கு அருள்வோனி போற்றி ஓம் வடைமாலை பிரியனே போற்றி ஓம் வாரணாசி வேந்தே போற்றி ஓம் வாமனர்க்கு அருளியவனே போற்றி ஓம் விரும்பியதை அருள்வோனே போற்றி ஓம் விபீஷண பைரவனே போற்றி ஓம் மல் காப்பவனே போற்றி போற்றி